எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆகஸ்ட் பதினாறாந்தேதி கிருஷ்ண ஜெயந்தி எல்லோரும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டிங்களா? எங்கள் வீட்டில் திங்ஸ்லாம் இன்னும் இப்படி தாங்க இருக்குதுங்க. இன்னும் கபோர்டெல்லாம் ஒர்க்கெல்லாம் பண்ணலைங்க, நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனாலும் நான் கிருஷ்ண ஜெயந்தி நல்லாவே சாமி கும்பிடுவேங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் என்னோடய பூஜை ரூமில் என்னோடய முதல் மாலை நான் யாருக்கு போடுவேன் சொல்லுங்கள்? இந்த பாருங்க, இவருக்கு தாங்க என்னோடய முதல் மாலை நான் போடுவேன். இவர் தாங்க கிருஷ்ணர், சரிங்களா? நான் கும்பிட்றது முதல்ல கால். நான் எப்போ பார்த்தாலும் பூஜை ரூமில் மாலையெல்லாம் கட் பண்ணி பூக்கள் போடும்போது இவருக்கு தான் என்னோடய முதல் மாலைகளை நான் செலுத்துவேங்க. எங்கள் வீட்டு பூஜை ரூம் கிருஷ்ணர். அப்புறம் வந்துட்டு ஒரு நாள் இப்படி தாங்க நான் கோவத்தில் இருந்தேங்க. அப்போ நான் சாமி கும்பிடாமல் இருந்தேன். அப்போ என்னோடய கனவுல வந்து இப்படி தெரிஞ்சாருங்க அவர். அப்படியே யசோதாவோட என்னோடய பூஜை ரூமில் தெரிஞ்சார். நான் கோவத்தில் சாமி கும்பிடுவேன். நான் அப்படியே ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் என் பூஜை ரூமுக்குள்ளேயே நான் போகலை. அப்புறம் அவர் கனவுல கையில் இட்டு வச்ச மாதிரி கீழே புல்லாங்குழல் இருந்தது. யசோதா அம்மா பக்கத்தில் இருந்த மாதிரியே அப்படியே என்னோடய கனவு தெரிஞ்சது. அப்புறம் காலையில் எழுந்துச்சி கட கட கடன்னு எழுந்துச்சி எல்லா வேலையும் பார்த்து சாமி கும்பிட்டாங்க. என்னோடய லைஃப்பில் என்னால் மறக்கவே முடியல. நான் என்னோட என்னோட நான் ஒரு நல்ல ஒரு நான் டக்குன்னு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து எனக்கு பெருமாள் இருக்காருன்னு நான் சொல்லுவேன். பெருமாள் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லுவேன். டக்குன்னு என் வாயில் அதுதான் வரும். கிருஷ்ணன் அவதாரம் தானேங்க பெருமாள். நான் அப்படியே ஒரு பெருமாளோட ஒரு என்ன சொல்ல, என்னோடய கஷ்டத்துக்கு நான் நினைக்கும் போது டக்குன்னு என் வாயில் சொல்கிற ஒரு வார்த்தை பெருமாள் தான். அப்போ அது நல்லாவே எல்லாமே நடக்குங்க. அந்த மாதிரி தாங்க இருக்கும். நான் அதனால் ஒவ்வொரு கிருஷ்ண ஜெயந்திக்கும் எங்கள் ஊரில் கிருஷ்ணர் ராதைக்கு வேஷம் போடுறவங்களுக்கெல்லாம் நான் வந்து குழந்தைங்களுக்கு லட்டு, சாக்லேட்ஸ் ஏதாவது எப்போதும் கொடுப்பேங்க. இந்த டைம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து சாக்லேட் இதெல்லாம் கொடுத்து வீடியோலாம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக என்னோடய சேனலை நான் போடுவேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். யாதவன் அவர் இருக்கும்போது நமக்கு என்னங்க கவலை? அவர் தான் அந்த பெருமாள். அவர் நம்ம கஷ்டத்தெல்லாம் கண்டிப்பாக போக்குவாருங்க. ஒரு நாள் கிருஷ்ண ஜெயந்திக்கு இப்படி தாங்க நான் அப்படி தூங்கிட்டேன், மறந்து போய். காலையில் எழுந்திருக்க லேட்டாச்சு. என் வீட்டுக்குள்ளே குடுகுடுன்னு அம்மான்னு ஓடியாந்தார். அந்த சவுண்டு கேட்டு எழுந்து எழுந்தோடனே வாசல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டு எல்லா வீட்லேயும் கோலமெல்லாம் போட்டாங்க. நான் அப்படியே அப்படியே ஒரு டயர்டாக நான் தூங்கிட்டேன். என்னை அப்படியே உசுப்புற மாதிரி வந்துட்டாருங்க. ஐயோ ஓடி வந்து அப்புறம் முத்தல் வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டு அப்புறம் அப்படி ரொம்ப சுறுசுறுப்பானேன். அந்த என்னோட எனக்கு ரொம்ப ஒரு எங்கள் ஊரில் வந்து ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் எழுந்துரு இது பண்ணாங்க. கோயில் வந்து கும்பாபிஷேகம்லாம் பண்ணி புது பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள் வச்சாங்க. அது என் கனவுல அப்படியே அந்த சிலை அங்கிட்டு வரும்போது வர்றதுக்கு முன்னாடி எனக்கு என் கனவுல தெரிஞ்சதுங்க. எங்கள் ஊரை சுற்றி வந்து தான் கோயிலில் வச்சாங்க. என்னால் மறக்கவே முடியாது. பெருமாள் நம்ம கனவுல வர்றது ஒரு அவ்வளோ ஒரு ஈஸியான ஒரு எளிதான விஷயமே இல்லை. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இது. அவரெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு சாமி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உன்னதமான தெய்வம் பெருமாள்.